வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு வரலாறு அலகு 4, அலகு 4ல வந்து காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் அப்படின்ற பாடத்திலிருந்து புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள், ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? Tilakar, Gokhale, WG Banerjee, MG Ranade அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்களாக்கும், காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? கோகலே. கோகலே அவருடைய முழு முழு பெயர் என்ன அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியடிகளின் அரசியல் குரு யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோகலே அப்படின்றது வந்து சரியான ஆன்சருங்க. அவருடைய போட்டோவும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய இடம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கேதா, தண்டி, சம்பரான், பர்தோலி. நாலு ஆப்ஷன்ல எது கரெக்ட் அப்படின்றத பார்த்துருவோம். தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய இடம் சம்பரான் அப்படின்றது வந்து சரியான ஆன்சர். தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய இடம் அப்படின்னு பார்த்தீங்களாக்கம் சம்பரான் அப்படின்றது வந்து சரியான பதில். அதுக்கடுத்து பாருங்க, சைமன் கமிஷன் காங்கிரஸால் ஏன் புறக்கணிக்கப்பட்டது? காங்கிரஸ் கட்சி, அன்றைய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸால் ஏன் புறக்கணிக்கப்பட்டது? சைமன் குழு அறிக்கையில் இந்தியாவிற்கு டொமினியன் அந்தஸ்து வழங்குவது குறித்து பரிந்துரை இல்லை, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்கவில்லை, அந்த குழுவில் இந்தியர்கள் இடம்பெறவில்லை, அது முழு சுதந்திரத்திற்கான வாக்குறுதியை கொண்டிருக்கவில்லை அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். சைமன் கமிஷன் காங்கிரஸால் ஏன் புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னா அந்த குழுவுல இந்தியர்கள் இடம்பெறவில்லை, அக்குழுவில் இந்தியர்கள் இடம்பெறவில்லை, அதனாலதான் காங்கிரஸ் வந்து சைமன் குழுவை வந்து புறக்கணித்தது. அதை பாருங்க, அதை go back Simon, Simon go back அப்படின்ற முழக்கத்தோடு அன்றைய காங்கிரஸ் கட்சியானது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது. அதுக்கடுத்து பாருங்க, இந்தியாவின் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது? அதாவது இந்தியாவின் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது? ஆங்கிலேயர்கள் காலத்துல அது முதன் முதல்ல எப்பொழுது ஏற்றப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. டிசம்பர் 31 1929 அல்லது மார்ச் 12 1930 அல்லது ஜனவரி 26 1930 அல்லது ஜனவரி 26 1931? இந்த நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். டிசம்பர் 31 1929. இந்தியாவின் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது அப்படின்னா டிசம்பர் 31 1929 என்பது சரியான பதில்.
அடுத்த கேள்வி பாருங்க. 1923இல் மோதிலால் நேரு மற்றும் CR Das அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்ன? சுயராஜ்ய கட்சி, கதார் கட்சி, சுதந்திரா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி. 1923ஆம் ஆண்டு மோதிலால் நேரு மற்றும் CR Das அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்ன அப்படின்னா சுயராஜ்ய கட்சி என்பது சரியான பதில். இவர் தாங்க இந்த சைடு இருக்கிறவர் வந்து மோதிலால் நேரு. அந்த கண்ணாடி போட்டிருக்கவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் வந்து CR Das. இவங்க தான் வந்து சுயராஜ்ய கட்சியை வந்து தோற்றுவிச்சவங்க. இந்த மோதிலால் நேரு அவருடைய மகன் தான் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேருடைய மகள் தான் இந்திரா பிரியதர்ஷினி, இந்திரா காந்தி என்று அழைக்கப்படக்கூடிய இந்திரா பிரியதர்ஷினி. அந்த இந்திரா காந்தியுடைய மகன் தான் ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியுடைய மகன் தான் இப்ப இருக்கக்கூடிய ராகுல் காந்தி. உங்களுடைய விளக்கத்துக்காக வந்து இதை சொன்னோம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா 1923ல மோதிலால் நேரு மற்றும் CR Das அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோமாங்க, சுயராஜ்ய கட்சி என்பது வந்து சரியான பதில். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. நாமசூத்ரா இயக்கம் வடமேற்கு இந்தியா, ஆதி தர்ம இயக்கம் தென்னிந்தியா, சத்தியசோதக் இயக்கம் கிழக்கிந்தியா, திராவிடர் இயக்கம் மேற்கு இந்தியா. இதுக்கு வந்து எது சரியான ஆன்சர் அப்படின்றத பார்த்துருவோம். நிறைய பேர் இதுக்கு வந்து 3 1 4 2 அப்படின்னே படிச்சுக்கிறீங்க. அது இப்பொழுது நீங்க எழுதக்கூடிய தேர்வுக்கு வேணா உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து நீங்க எந்த ஒரு போட்டித் தேர்வு எழுதினாலும் இப்படி படிச்சீங்களாக்கும் உங்களால வந்து சரியான ஆன்சரை வந்து எழுத முடியாது. அதனால வந்து எந்த கேள்விக்கு எது சரியான பதில் அப்படின்றத படிச்சுக்கிட்டீங்களாக்கு தான் சரியாக இருக்கும். இதை நாமசூத்ரா இயக்கம் அப்படின்றது கிழக்கிந்தியாவுல தோன்றிய இயக்கம். ஆதி தர்ம இயக்கம், ஆதி தர்ம என்ற இயக்கம் என்பது வடமேற்கு இந்தியாவுல தோன்றிய இயக்கம். சத்தியசோதக் இயக்கம், சத்தியசோதக் இயக்கம் என்பது மேற்கு இந்தியாவுல தோன்றிய இயக்கம். திராவிட இயக்கம் தென்னிந்தியா, குறிப்பாக தமிழ்நாடு. தென்னிந்தியா திராவிட இயக்கம் வந்து தென்னிந்தியாவுல தோன்றியது. அப்ப இதுக்கு சரியான ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது 3 1 4 2 ஆ என்பது சரியான பதில். ஓகே. ஒத்துழையாமை இயக்கத்தின் பல்வேறு நிலைகளை காலவரிசைப்படுத்துக. ஒத்துழையாமை இயக்கத்தின் பல்வேறு நிலைகளை காலவரிசைப்படுத்துக. அமிர்தசரஸ் நகரில் பிரிட்டிஷ் படையால் ஆயுதம் ஏந்தாத மக்கள் மீது கொடிய தாக்குதல் நடத்தப்பட்டது. இரண்டாவது பாருங்க, நீதிமன்ற, அதாவது மா வந்து டைப் ஆகல, நீதிமன்ற விசாரணையின்றி எவரையும் சிறையில் அடைக்க ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது. சௌரி சௌரா வன்முறை சம்பவம் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை விலக்கிக் கொள்ள வழிவகுத்தது. அடுத்து பாருங்க, கல்கத்தாவில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் ஒத்துழையாமை என்ற இயக்கத்தின் என்ற ஒத்துழையாமை என்ற காந்தியடிகளின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டது. இதுக்கு வந்து சரியான ஆன்சர் வந்து பார்த்துருவாங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்களா 2 1 4 3 ஆ. நம்ம அந்த மாதிரி படிச்சுக்கிற கூடாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதுக்கு ஏன் இப்படி காலவரிசைப்படுத்துறோம், அந்த ஆண்டு வாரியாக மாதம் வாரியாக வந்து நம்ம காலவரிசையை வந்து படுத்துறாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இரண்டாவது தான் ஃபர்ஸ்ட் வரும். ஏன்னா நீதிமன்ற விசாரணை இன்றி எவரையும் சிறையில் அடைக்க ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது. எப்ப அப்படின்னா மார்ச் 1919. அடுத்து பாருங்க, அமிர்தசரஸ் நகரில், பஞ்சாப்ல அமிர்தசரஸ்ல அந்த ஜாலியன் வாலாபாக் அந்த பூங்காவில் அமிர்தசரஸ் நகரில் பிரிட்டிஷ் படையால் ஆயுதம் ஏந்தாத மக்கள் மீது கொடிய தாக்குதல் நடத்தப்பட்டது. எப்ப அப்படின்னா ஏப்ரல் 13 1919. சரி, அடுத்து பாருங்க, இந்த கல்கத்தாவில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் ஒத்துழையாமை என்ற காந்தியடிகளின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டது. அது எப்ப அப்படின்னா செப்டம்பர் 1920. அதுக்கு அடுத்து பாருங்க, சௌரி சௌரா வன்முறை சம்பவம் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை விலக்கிக் கொள்ள வழிவகுத்தது. அது எப்பன்னா பிப்ரவரி 4 1922. சரி, இந்த ஆண்டுகளை நீங்க படிச்சுக்கிட்டீங்களா நாளைக்கு டைம் லைன் காலக்கோடு எழுதுவதற்கு உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். சரி, ஓகே, அடுத்த வினா பார்த்துருவோம். பின்வரும் எந்த ஒன்று சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி நல்லா பார்த்துக்கணும். எந்த ஒன்று பொருந்தவில்லை? பஞ்சாப் துணைநிலை ஆளுநர் அல்லது பஞ்சாப் துணை ஆளுநர் ரெஜினால்ட் டயர், தலித் பகுஜன் இயக்கம் டாக்டர் அம்பேத்கர், சுயமரியாதை இயக்கம் ஈவேரா பெரியார், சத்தியாகிரக சபை ரவுலட் சட்டம். இதுல எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னா பஞ்சாப் துணை ஆளுநர் ரெஜினல் டயர், அதான் வந்து சரியாக பொருந்தவில்லை. அப்ப பஞ்சாப் துணை ஆளுநர் யார் அப்படின்னா மைக்கேல் ஓ டயர் என்பது சரியானது. மைக்கேல் ஓ டயர் வந்திருந்தா தான் அது சரி. அதுக்கு பதிலாக வந்து ரெஜினல் டயர் கொடுத்ததுனால வந்து இது தவறு. அப்ப பின்வரும் எந்த ஒன்று சரியாக பொருந்தவில்லை அப்படின்னா பஞ்சாப் துணைநிலை அல்லது துணை ஆளுநர் ரெஜினால் டயர். அடுத்து பாருங்க, பின்வரும் நிகழ்வுகளை சரியான காலவரிசைப்படி அமைத்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளில் இருந்து சரியானதை தேர்ந்தெடுக்கவும். கேதா சத்தியாகிரகம், சம்ரான் இயக்கம், பிராமணர் அல்லாதவர் இயக்கம், வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்துருவோம். நம்ம முன்னாடியே சொன்னது மாதிரி வந்து இதுக்கு வந்து அந்த ஆண்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா தான் சரியான காலவரிசையை வந்து படுத்த முடியும். அது தெரியாம 3 2 1 4 அப்படின்னு படிச்சீங்களாக்கா அது வந்து அந்த அளவுக்கு ஏற்றதாக இருக்காது. சரி பாருங்க, இதுல பிராமணர் அல்லாதவர் இயக்கம், பிராமணர் அல்லாதவர் இயக்கம் அல்லது பிராமணர் அல்லாதவர் இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1916 ஏற்படுத்தப்படுகிறது. அதுக்கடுத்து பாருங்க, சம்பரான் இயக்கம் 1917. அதுக்கடுத்து பாருங்க, கேதா சத்தியாகிரகம் 1918. அதுக்கடுத்து பாருங்க, வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் 1930. அப்ப இந்த ஆண்டுகள் நமக்கு தெரிஞ்சாதான் சரியாக வந்து காலவரிசைப்படுத்த முடியும். அப்ப இந்த ஆண்டுகளின்படி பார்த்தீங்களாக்கா நெடில் வந்து சரியான ஆன்சர். 3 2 1 4 என்பது சரியான பதில். இந்த ஆண்டுகளை நீங்க படிச்சுக்கிட்டீங்களா நாளைக்கு டைம் லைன் என்று சொல்லப்படக்கூடிய காலக்கோடுக்கு வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பாருங்க, 10வது வினா. பின் வருவனவற்றில் எது அல்லது எவை சரியானவை அல்ல? எது வந்து சரியானவை அல்லன்னு கொடுத்துருக்காங்க.
சரிங்களா? அப்ப எது தவறு? அப்ப காந்தியடிகள் அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை நிறுவினார். வல்லபாய் பட்டேல் ஒரு வழக்கறிஞர். சைமன் குழுவினை முஸ்லிம் லீக் வரவேற்றது. இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் காந்தியடிகள் கலந்து கொண்டார். இதுல வந்து எது ஒன்று சரியானவை அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்துருவோம். 3 மட்டும்தான் சரியானவை அல்ல, அதாவது 3 மட்டும்தான் தவறு. சைமன் குழுவினை முஸ்லிம் லீக் வரவேற்றது அப்படின்றது மட்டும்தான் தவறு, மீதி எல்லாமே சரி. ஓகே, அப்ப இதுக்கு சரியான ஆன்சர், இந்த கேள்விக்குரிய சரியான ஆன்சர் அப்படின்னா 3 மட்டும். சைமன் குழுவினை முஸ்லிம் லீக் வரவேற்றது. அடுத்து ஒத்துழையாமை இயக்கம் உள்ளடக்கியவை எது? ஒத்துழையாமை இயக்கம் உள்ளடக்கியவை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகளை புறக்கணித்தல், அதுல டைப்பிங் எரர், கல்லூரி டைப் ஆகாம விட்டுருச்சு. பள்ளி மற்றும் கல்லூரிகளை புறக்கணித்தல், அரசு வழங்கிய பட்டங்களை திருப்பி அளித்தல், உண்ணாவிரதங்கள் கடைபிடிப்பதை எதிர்த்தல், அரசுக்கு எதிரான சதி வேலைகளில் ஈடுபடுதல். இதுல வந்து ஒத்துழையாமை இயக்கம் உள்ளடக்கியவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆ மற்றும் ஆ என்ன அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளை புறக்கணித்தல், அரசு வழங்கிய பட்டங்களை திருப்பி அளித்தல். இது ரெண்டும் தான் சரியான பதில் ஒத்துழையாமை இயக்கம் உள்ளடக்கியவை அப்படின்றதுக்கு. அடுத்து பாருங்க, கூற்று பி.ஆர். அம்பேத்கர் மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார். காரணம், அவர் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களை ஒருங்கிணைக்க முயன்றார் அப்படின்னு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்களா, கூற்று சரி, காரணம் தவறு. பி.ஆர். அம்பேத்கர் மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார் என்பது சரி, ஆனா அவர் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களை ஒருங்கிணைப்பதற்காக அவர் வந்து முயலல. தனித்து விடப்பட்டவர்களின் நலனுக்காக, தாழ்த்தப்பட்டவர்களின் நலனுக்காக இந்த மகத் சத்தியாகிரகத்தை வந்து ஏற்படுத்துறாரு. அப்ப இதற்கான சரியான பதில் அப்படின்னு பார்த்தோமாக்கும் கூற்று சரி, காரணம் தவறு என்பதுதான் இந்த வினாவுக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, 1919 கூற்று காரணம். 1919 இந்திய கவுன்சில் சட்டம் மற்றும் ரவுலட் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. காரணம், இது மிதவாத தேசியவாதிகளை அரவணைத்து தீவிர தேசியவாதிகளை தனிமைப்படுத்தும் பிரிட்டிஷாரின் கொள்கையின் ஒரு பகுதியாகும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரியான விடையை வந்து பார்த்துருவோம். கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. உண்மைதான். 1919 இந்திய கவுன்சில் சட்டம் மற்றும் ரவுலட் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இது மிதவாத தேசியவாதிகளை அரவணைத்து தீவிர தேசியவாதிகளை தனிமைப்படுத்தக்கூடிய விதமாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதாக சொல்றாங்க. கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. அதுக்கடுத்து கேள்வி பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள தலைவர்களில் சுயராஜ்ய கட்சியுடன் தொடர்பில்லாத தலைவர் யார்? இதே கேள்வி முன்னாடி கேட்டிருந்தாங்க. சுயராஜ்ய கட்சியை ஆரம்பித்தவர்கள் யார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. சாரி, மோதிலால் நேரு மற்றும் CR தாசால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதே கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்டிருக்காங்க பாருங்க. கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தலைவர்களில் சுயராஜ்ய கட்சியுடன் தொடர்பு இல்லாத தலைவர் யார்? அப்ப இதுல வந்து நம்ம ஈஸியா இந்த தொடர்பு இல்லாத தலைவர் சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு ரெண்டு பேரும் இல்ல அப்படின்ற முடிவுக்கு வந்து வந்துடலாம். ராஜாஜியா சத்தியமூர்த்தி அப்படின்ற டவுட்டு தான் வரும். சரிங்களா? நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் டவுட் வரும். ராஜாஜி என்பது சரியான பதில். சுயராஜ்ய கட்சியுடன் தொடர்பு இல்லாத தலைவர் யார் அப்படின்னா ராஜாஜி. இந்த சத்தியமூர்த்தி வந்து தமிழ்நாட்டுல சுயராஜ்ய கட்சியை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தவர். அதுக்கடுத்த கேள்வி பாருங்க. காந்தியடிகளுடைய தண்டி யாத்திரை பயணம் சென்றடைந்த ஆண்டு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. காந்தியடிகளுடைய தண்டி யாத்திரை பயணம் சென்றடைந்த ஆண்டு ஏப்ரல் 6 1930 அல்லது மார்ச் 6 1930 அல்லது ஏப்ரல் 4 1939 அல்லது மார்ச் 4 1930 அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மார்ச் 6 1930 காந்தியடிகளுடைய தண்டி யாத்திரை பயணம் சென்றடைந்த ஆண்டு எது அப்படின்னா ஏப்ரல் 6 1930 என்பது சரியான பதிலுங்க. Okay, wish you all the best. நல்லா தொடர்ந்து படிங்க. ஒரு மதிப்பெண் வீணா விடை இதுலேயே வந்து நீங்க 20 மார்க் கொடுப்பாங்க பப்ளிக்ல. அந்த 20 மார்க்கை வந்து நீங்க ஈஸியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி காணொலிகள் வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அதை எடுத்துட்டாலுமே நீங்க அதிகமான மார்க் வந்து உங்களுக்கு ஸ்கோர் பண்றதுக்கு வசதியாக இருக்கும். Okay, wish you all the best.